அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் இருபத்து ஐந்து. அவள் பேசியதை கேட்டு சடன் பிரேக் போட்டு வாகனத்தை நிறுத்தினான் முகுந்தன். கன்யா, என்ன பேசிட்டு இருக்க என்று புரியாமல் வினவ, எவனோ என்ன தூக்கிட்டு உனக்கு போன் பண்ணுனா நீ என்ன லவ்வர் இல்லைன்னு சொல்லியிருக்க? அவன் என்ன பார்த்து அந்த போலீஸ்காரன் ஓ லவ்வர்னு நினைச்சுதான் தங்கச்சி தூக்கணும், அவன் இல்லன்னுட்டான், பத்திரமா வீட்டுக்கு போவான்னு சொல்றான் என்று கடுப்புடன் அவள் கூற, அவனுங்க ரொம்ப மோசமானவங்க கன்யா என்று கஜாவின் தன்மை பற்றி அவன் கூற முனைய, இவளோ ஓ அப்ப மோசமானவன் கடத்திட்டு போனா என்ன லவ்வர் இல்லைன்னு சொல்லுவ அப்படித்தானே? அந்த அளவுக்கு அவன் மேல உனக்கு பயம்னா அவன் போனை எடுக்காம இருந்திருக்க வேண்டியது தானே? அவனுக்கு பயந்து என்ன விட்டுருவியா என்று அவள் ஏகத்துக்கும் கத்த, அவள் குரலையும் தாண்டிய காற்றின் வேகம் சொன்னது அவள் கடற்கரை சாலையில் அதீத வேகத்தில் பயணித்துக் கொண்டு இருப்பதை. கன்யா, நான் சொல்ல வர்றத முழுசா கேளுமா பிளீஸ் என்று கெஞ்சுதலாக அவன் கேட்க, அதையெல்லாம் காதில் வாங்கும் நிலையில் அவள் இல்லை. போடா, நீயும் வேணாம் உன் காதலு வேணாம். அந்த நாலு பேரு இன்னும் பத்து நிமிஷம் என்ன அங்கேயே விட்டிருந்தா கை கட்ட அவிழ்த்து நானே அவங்கள அடிச்சு போட்டுட்டு வெளியில வந்திருப்பேன். இந்த பயம் பயப்படுற நீ எப்படிடா போலீஸ் ஆன? உன்னைய பத்தி அந்த எம்எல்ஏ கேஸ்ல தெரிஞ்சும் லவ் வரைக்கும் வந்தது ஏன் தப்பு என்று கோபத்தில் வார்த்தைகளை வீசினாள். முகுந்தன் எதுவும் பதில் கூறாது ஸ்டியரிங் வீலில் அழுத்தமாய் பதிந்திருந்த வலது கையின் மேல் தலையை சாய்த்து கொண்டான். இப்ப என்ன சொல்ல வர என்று கேட்டவன் குரலில் இருந்த வேற்றுமையை அவள் உணரவில்லை. அவள் அவனுக்கு பதில் கூறாமல் அழைப்பை துண்டித்துவிட ஸ்டேஷனுக்கு அழைப்பு விடுத்தான் முகுந்தன். நான் பெட்ரோல் போயிட்டு மெயின் ரோட்ல இருப்பேன், அவசர கேஸ்னா வாக்கில வாங்குங்க, மத்தபடி தொந்தரவு பண்ண வேணாம் என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தான். கன்யா இப்படி அதிரடியாக கோபம் கொள்ளுவாள் என்று அவன் எண்ணவே இல்லை. அவன் எண்ணமெல்லாம் அவள் நல்லபடியாக கஜாவிடமிருந்து வர வேண்டுமே என்பதில் இருந்தது. அவன் செய்த சாதுரிய வேலை அவன் காதலுக்கு விலையாக வந்துவிட்டது. எப்படியும் இந்த இரவில் அவளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. அதுவும் இல்லாமல் எல்லாமே வேகமாக நடந்து கொண்டு இருப்பதாக அவனுக்கே தோன்றியது. இந்த வேகத்தடை கூட ஒரு வகையில் நன்மை என்று எண்ணிக்கொண்டு எப்பொழுதும் செல்லும் சாலைகளில் ரோந்து சென்று முடித்து முக்கிய சாலையில் வாகனத்தை ஓரமாக நிறுத்திவிட்டு வெளியே வேகமாக செல்லும் வாகனங்களை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். மறுபுறம் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த கன்யாவின் மனம் உலைக்களமாக கொதித்துக் கொண்டிருந்தது. என்ன லவர் இல்லைன்னு சொல்ற மூஞ்சி என்ன டேஷ்க்கு என்ன கிஸ் பண்ணா? இந்த கன்யா அவ்வளோ ஈஸியா போயிட்டாளா?
மனம் குமுறியபடி சென்றவள் வீட்டை நெருங்குகையில் தினமும் செய்த பழக்கமாக முகத்தை லேசாக துடைக்க முனைய அவள் விரல்களால் கண்ட ஈரம் அவளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஏ அலறியா? எதுக்கு? ஒரு ரவுடி மிரட்டினதும் நம்மள லவ் பண்ணலன்னு சொன்ன அவன் தான் நம்ம லைஃப்ல இனிமே இல்லைன்னு நினைச்சு எதுக்கு நீ அழுவுற என்று முகத்தை அழுந்த துடைத்து கொண்டாள். தன் ஒரு நாள் காதல் அந்த ஒரே நாளில் கருகிவிட்டது என்று நினைத்த நொடி கண்களில் முணுக்கென்று எட்டி பார்த்த கண்ணீரை சபித்துவிட்டு போர்டிகோவில் வாகனத்தை நிறுத்தினாள். அவள் தன் முகத்தை கண்ணாடியில் பார்த்து சீராக்கிக் கொள்ள திருமுருக பவனம் என்றும் இல்லாத திருநாளாக சிரிப்பும் பேச்சுமாக இருந்தது. இப்படி இவர்கள் மகிழ்ந்து பேசும் அளவுக்கு யார் வந்திருக்க கூடும் என்று குழம்பியவளாக அவள் உள்ளே நுழைய ஹாலில் அன்னையும் தந்தையும் சோஃபாவில் அமர்ந்திருக்க எதிரில் டேபிள் மேட்டின் உதவியுடன் ஜம் என்று அமர்ந்திருந்தது தந்தையின் மடிக்கணினி. ஆடாப்பாவீங்களா, வீடியோ கால் பண்ணி பேசிதான் வைப் பண்ணிட்டு இருக்கீங்களா என்று ஏற இறங்க ஒரு பார்வை பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் மாடிக்கு செல்லலானாள். ஏங்க, கன்யா முகமே சரியில்லையே, என்னாச்சு, வாங்க போய் கேட்போம் என்று ஸ்கைப் காலில் இருந்த ஜெயந்தியை மறந்து கணவரிடம் கேட்டார் குணவதி. வேற என்ன, ஏதாவது பெரிய கேஸ் வந்திருக்கும். இவளும் உங்க சீனியரும் பூத கண்ணாடி வச்சு பல சட்டத்திட்டங்களை புரட்டி இதே போல வேற கேஸ் இருக்கா, அதுக்கு தீர்ப்பு என்னன்னு தேடி களைச்சு போயிருப்பாங்க. இன்னைக்கு வீட்டுக்கு போ, நாளைக்கு மீதியை தேடுவோம்னு சுகுமார் வீட்டுக்கு அனுப்பியிருப்பாரு என்று ஞானவேல் அவர் யூகத்தில் விளைந்த கதையை கூற, இல்ல இல்ல, என் பொண்ணு முகம் சரியில்லை, கண்டிப்பா இது வேற ஏதோ என்று குணவதி கூறவும், எதுக்கு நீ கலக்கம், நேரா அவகிட்டே போய் உட்காந்து மெதுவா பேச்சு கொடுங்க, அவளே சொல்ல போறா. மணி வேற ஆகுது பாருங்க, மருமகளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போங்க, பசியா கூட இருக்கலாம் என்றதும், நீங்க சொல்றது சரிதான் அண்ணி என்று குணவதி எழுந்து சமையலறை நோக்கி செல்ல, முகுந்தனும் பசி வந்தா முகத்தை உருன்னு வச்சுப்பான், அதுக்காக தான் அவனுக்கு கடலை மிட்டாய் சாப்பிட்ற பழக்கத்தை உண்டு பண்ணுனேன், அது கொஞ்சம் பசி தாங்கும், இவனும் நம்மளை கடிக்காம இருப்பான் என்று சிரித்தார் ஜெயந்தி. தங்கச்சி, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் செய்வீங்க போல, அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே என்று ஞானவேல் தயங்க, சொல்லுங்க ஞானவேல் என்று துரைராஜ் அவரை உந்தினார். இல்ல, நீங்க இந்தியா வந்து இருந்துட முடியாதா, அங்கேயே தான் இருக்கணுமா என்றதும், கோமதிக்கு மனசு மாறட்டணும் தான் முதல்ல இங்க வந்தோம், அப்புறம் சும்மா இருக்க பிடிக்காம வேலை பார்க்க அனுமதி வாங்கினோம், இப்படியே இங்க இருந்துட்டோம். எங்களுக்கு வரக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்ல, வந்தா செல்வராஜ் நினப்பு வரும், கோமதி பாவம் என்று துரைராஜ் கூறிவிட்டு ஜெயந்தியின் முறைப்பை பரிசாக வாங்கி கொண்டார். அண்ணன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் என் பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சு எப்ப அவங்க என்னோட சேர்ந்து இருக்க விருப்பப்படுறாங்களோ அன்னைக்கு சென்னையில செட்டில் ஆயிடுவேன். இப்போ கன்யா இருக்கிற ரூமை எனக்கு தர மாட்டீங்களா என்ன?
அவங்களுக்குள்ள இடைஞ்சலா இல்லாம அதே நேரம் அவங்களுக்காக இருப்பேன் என்று ஜெயந்தி கூற, துரை மனைவியை ஓரக்கண்ணால் பார்த்தபடி, அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஜாலியா இருக்க நினைச்சிருப்பாங்க, ஜெயந்தி நீ போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண போறியா என்று வாய் பொத்தி சிரிக்க, சும்மா இருங்க சம்பந்தி என்று துரையிடம் கூறிவிட்டு, தங்கச்சி நீங்க எங்க கூடவே இருங்கம்மா, அவர் உங்களை கிண்டல் பண்றாரு என்று ஜெயந்திக்கு பதில் கூறி மூவரும் சிரித்து பேச அவ்விடம் அழகான நட்பு மலர்ந்து மனம் பரப்பிக் கொண்டிருந்தது. ஆரம்பத்தில் நால்வரும் பேசும்போது இருந்த தயக்கம் எல்லாம் ராதை பற்றியும் வசந்தமாலா பற்றியும் பகிர்ந்து கொண்டதும் தலை கீழாக மாறி நண்பர்களாக பரிமளித்து இருந்தனர். புதன் காலை உறவுகளை வீட்டிற்கு அழைத்து ஸ்கைப்பில் வைத்தே நிச்சயம் செய்வதாக முடிவானது. இதுவரை எதுவும் கன்யாவிடம் தெரிவிக்கப்படவில்லை. ஞானவேலின் நம்பிக்கை மகள் தங்களை புரிந்து கொள்வாள் என்பதே. ஆனால் மகள் குணம் அறிந்த குணவதி முதலிலிருந்தே மகளிடம் கேட்டு செய்வோம் கேட்டு செய்வோம் என்று ஞானவேலிடம் போராடி பின் ஜெயந்தியின் அறிமுகத்தில் ஏற்பட்ட அபிப்பிராயத்தில் மகள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் இவ்வளவு நல்ல மனிதர்களை இழக்க வேண்டியது வருமே என்று அஞ்சி கணவருடன் கூட்டு சேர்ந்து விட்டார். ஆனால் இப்பொழுது மகள் முகத்தில் தெரிந்த பாவம் இதுவரை அவர் அறியாதது, தன் மகளிடம் பார்த்திராதது. அவள் முகமெங்கும் தடித்து அவள் அழுத தடம் அப்பட்டமாக தெரிய, ஆரம்பத்தில் இதனை கவனிக்காமல் அவளுக்கு தட்டில் மிருதுவான சப்பாத்தியும் நவரத்ன குருமாவும் வைத்து எடுத்து அவள் அறைக்குள் வந்தார் குணவதி. கன்யா, இன்னைக்கு உன்னோட ஃபேவரட் குருமாடா என்று அவள் முன்னே டொன்டொடைன் என்ற ஒலியுடன் தட்டை நீட்ட, எப்பொழுதும் அன்னை இப்படி செய்யும் காமெடிகளை ரசித்து சிரித்துவிட்டு பின் கேலி செய்யும் கன்யா அமைதியாக அவர் கையில் இருந்த தட்டை பெற்றுக்கொண்டு அந்த பக்கமாக திரும்பிக் கொண்டாள். என்னடி அம்மா மேல கோவமா? நீ வேற ஏதோ மெனு சொன்னியா? இல்லையே என்று நாடியில் தட்டி யோசித்துவிட்டு, இல்லையே கன்யா, நீ ஒண்ணுமே சொல்லலையே, உங்க அப்பாவும் எதுவும் கேட்கல, அதான் நானா அந்த மெனு பண்ணுனேன், வேற எதுவும் வேணுமா என்று தன் மகள் தன்னை பார்க்காமல் இருப்பது கண்டு அவள் முகத்தை தன் பக்கம் திருப்பினார் குணவதி. கண்களில் கோடாக வழிந்த நீரை கண்டு தன் மகள் அழுகிறாள் என்றதும் இதயம் வலி கண்டது அவருக்கு. ஏ என்னடி அழுற, யாரும் எதுவும் பேசினாங்களா என்று அவள் முகத்தை தன் சேலை தலைப்பால் துடைத்து முகத்தை நிமிர்த்தி தன்னை நேருக்கு நேராக பார்க்கும்படி வைக்க அவளோ கண்களை தாழ்த்தி கொண்டாள். கன்யா என்னாச்சுடா, அம்மா கிட்ட சொல்லு, எவனும் மிரட்டினானா அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளா என் மக? நாங்க குட்டி புலியாச்சே என்று மகளை சமாதானம் செய்ய அவர் விளையாட்டாக பேச கையில் இருந்த தட்டை தனது எழுதும் டேபிளில் வைத்தவள் மடங்கி அன்னையின் மடியில் தலை சாய்ந்தாள். டே கண்ணு, கன்யா, என்ன இது என்று அவளது தலைமுடியை ஒதுக்கி கன்னத்தில் மென்மையாக நீவியவர், எதுனாலும் அம்மா கிட்ட சொல்லுடா, என்னால பிரச்சனையை தீர்க்க முடியாதனாலும் உன் மனசுக்கு ஆறுதலா இருப்பேன்ல, நீ அழுது அம்மா பார்த்து பல வருஷம் ஆகுதுடி என்று ஆற்றாமையோடு குணவதி கூற, காதலிச்சா இப்படிதான் வலிக்குமாமா என்று மகள் கேட்டதும் குணவதியின் இதய துடிப்பு ஒரு நொடி நின்று துடித்தது.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.